முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல்லியல்பு இழந்து நிலம் நடுக்குத்து பாலை என்னும் பொருள் பாலை என்னும் படிவும் கொள்ளும். இது சிலப்பதிகாரம் பாடுது. இப்ப தமிழ்நாடு முல்லை குறிஞ்சி மருதம் எல்லாம் திரிஞ்சு நிலம் நடுக்குட்டுங்கிறான். அங்கங்க நடுங்குது. இப்ப நடுங்க வைக்கிறாரு. மீத்தேனுக்கு போடுறான், ஈத்தேனுக்கு போடுறான். டே கீழடியில தோண்டி ஆய்வு செய்யுங்கிறான், அதை மூடுறான். டே நெடுவாசல்லையும் கதிராமங்கலத்திலையும் தோண்டாதீங்கிறான், அதை தோன்றான். எதை மூடணுமோ அதை தோன்றான், எதை தோண்டணுமோ அதை மூடுறான். இப்ப நாம வந்து இப்ப தோன்றவனை தூக்கி அங்க போட்டு மூடணும், அங்க மூடுறவனை தூக்கி இங்க போட்டு. இதுக்கு இதுக்கு வேலை செய்யணும். நமக்கு எதுவும் தெரியல, விவசாயம் எப்படி செய்யறதுன்னு தெரியல, மறந்துட்டோம். இங்க பாருங்க, இந்தியாவில ஒரு பஞ்சத்தை உருவா, வெள்ளக்காரன் காலத்துல பஞ்சம். அப்ப வந்து இந்திய உழவை பற்றி ஆய்வு செய்ய, வேளாண்மை பற்றி ஆய்வு செய்ய ஒருத்தன் அனுப்புறாங்க. அவன் ஜான் அகஸ்டின் வால்கர்னு, ஜான் அகஸ்டின் வால்கர் வர்றாரு. வந்து எல்லாத்தையும் பாக்குறாரு. வியப்பா இருக்கு. நம்ம பொம்பளைங்க இடுப்புல ஒரு குடம், தலையில ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு போறதே அவருக்கு வியப்பா இருக்கு. என்னடா இப்படி வேலை செய்யறாங்க அப்படின்னு. மழை பெய்த உடனே மண்ணு இறுகிறது, மண்ணில் காற்றோட்டம் குறைந்து விடுகிறது. அந்த காற்றோட்டத்தை மண்ணிற்கு ஏற்படுத்துவதற்காக தமிழர்கள் விவசாயிகள் களக்கொட்டை எடுத்துக்கொண்டு போறார்கள். பயிர்களுக்கு இடையே களை மண்ணை களைச்சு களைச்சு விட்டு மண்ணிற்கு காற்றோட்டத்தை உருவாக்குறார்கள். இப்படிப்பட்ட ஒரு வேளாண் முறையை நான் உலகத்துல எங்கேயும் பார்க்கல. நாம் அவனுக்கு கற்றுக் கொடுக்க ஒன்றுமில்லை, அவனிடத்தில் இருந்தால் நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறது என்று ஜான் அகஸ்டின் வால்கர் எழுதுறான். நீ நல்லா கொஞ்சம்.